ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, ஒரு புதிய சூழலை எதிர்கொள்ள எப்போதும் தயங்குகிறாய் ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழலும் நிச்சயம் மாறும். புதிய சந்திப்புகள் புதிய அனுபவங்களை தரும். கசப்பான அனுபவங்களை மனதில் வைத்து வாழ்வை எதிர்கொள்ள தயங்குகிறாய். அதிலிருந்து வெளியே வா. புதிய சந்திப்புகளோ புதுமையான சூழல்களோ அமையும் போது அதை தைரியமாக எதிர்கொள். உன் மனதில் நான் அமர்ந்திருக்கும் போது உன் பிரச்சனைகளை நான் நேரடியாக சந்திக்கிறேன். தீர்வை உன் எண்ணத்தின் வழியே தருகிறேன். எனவே சூழல் மாறினாலும், உன்னை சுற்றி காட்சிகள் மாறினாலும், மனிதர்கள் மாறினாலும் அதற்கு நீ அச்சப்பட வேண்டியதில்லை. இன்று நீ தைரியமாக அனைத்தையும் எதிர்கொள்வாய். முருகன் அருளால் எனக்கு எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் அதிகரிக்கிறது என்று பதிவிடு. இன்று நடப்பதை உனக்கு நன்மையாகவே மாற்றித் தரு.